வணக்கம் நண்பர்களே, இது உங்களே தமிழா வில்லேஜ் சேனல். நான் உங்கள் அருள் பேசுறது. நண்பர்களே, இப்போ நம்ம இந்த மல்லிகைப்பூ தோட்டத்தை நம்ம பார்த்துக்கின்னு இருக்கோம். இந்த மல்லிகைப்பூ தோட்டம் வந்து இப்போ நான் அங்கே வீடியோ போட்ட டைம் வந்து காலையில் ஒரு ஆறு மணி.
Village Tamizha village.
மணி ஸோ இந்த வா ஆறு மணிக்கு வந்து இந்த பூக்கள்லாம் வந்து பறிக்க தொடங்கிடுறாங்க. இந்த பூக்கள்லாம் வந்து காலையில் பறிக்க தொடங்கும் போது தான் அந்த மார்க்கெட்டுக்கு வந்து கரெக்டாக எடுத்துக்கிறாங்களாம். இந்தமாரி வந்து இந்த பூக்களை வந்து உங்கள் ஆறு மணிக்கு, ஏன்னா இப்போல்லாம் வந்து வெயில் டைம்ன்றதுனால காலையிலே வந்து பொழுது விடிஞ்சிடுது. அந்த டைமில் வந்து எல்லோரும் வந்து பூக்களை வந்து பறிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நானும் இந்த டைம் கேட்டுன்னு வந்து நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அப்படியே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த தோட்டத்தில் பூக்களை பறிச்சுட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாருமே வந்து காலையில் வந்து பூக்களை பறித்து எடுக்கிறவங்க தான். ஸோ இவர் என்ன காமிக்கிறாருன்னா, அவர் கையில் இருக்கிறது வந்து ஒரு மொட்டு வந்து காஞ்சி போயிருக்கு, ஒரு ரெட் கலரில். அது வந்து ஒரு புழு வந்து அதை தாக்கிடுமா. அந்த புழு தாக்காமல் இருக்கிறதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, ன்றது
அது வந்து இந்த மொக்கு புழுன்னுவாங்க. அதான் பூ அரும்புள்ளே உருவாகிறது, அரும்புள்ளே உருவாகும்.
ம் ம் ம்
இருந்தால் கூட எடுத்து காமிக்கலாம், தெரில.
புழு வந்து எடுத்து காமிக்கலாம்.
இரு இருங்க, அது கட் பண்ணுங்க, நான் எடுத்து காமிச்சிடுறேன். ஆ இந்த துளுப்பு ஆரம்பிக்கும் போதே அடிக்கணும், அப்போ மட்டும்தான் அது கிளியராகும்.
ம்
நம்ம முழுசாக வந்து புழு உக்காந்துட்டு பார்த்து அடிச்சோம்னாக்கா அது கண்ட்ரோல் ஆகாது,
ஃபுல்லாகவே புழு வந்து செடியில் உட்காந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அரும்பு சின்ன அரும்பு துளுப்பு இருக்குது போதே நம்ம அடித்தோம்னா கரெக்டாகிடும்.
ம்
நம்ம துளிர் முடிஞ்சு அதை புழு வந்து உருவாயிடுச்சுன்னா அது மொத்தமாக ரெண்டு நாள் சேர்த்து விட்டோம்னா மருந்து அடிக்கிறது மொத்தமாக கொட்டிக்கும்.
ம் ஒரே நாள்லேயே செடி பூ மொத்தம் ஒழிச்சிடும்.
ஒரே நாளே மொத்தமாக கொட்டிக்கும். ஆமாம், மொத்தமாக கொட்டிக்கும்.
ம் இப்போ அந்த அரும்பு வந்து சின்னதாக இருக்கிறதுல தான் புழு இருக்குமா?
அது சின்னதாக இருக்குது இல்லை, சின்னதாக இருக்கும்போதே அது உருவாயிடுது.
ம் வளர்ச்சி இல்லாமல் அது ஆக்கிடுது.
ஆமாம், அது சின்னதாக இருக்கும்போது புழு உருவாயிடுது. உருவான உடனே மொத்தமாக ஒரே நாளில் சாப்பிட்டுருது அது.
ம் என்ன மருந்து அடிக்கலாம், எப்படி வந்து அதை பராமரிக்கலாம் இந்த ஒரு விரிவான வீடியோ வந்து நம்முடைய சேனலில் வந்து இருக்குது, போயிட்டு பாருங்கள். அழகாக எவ்வளோ காலையில் வந்து ஒரு ஆறு மணிக்கு வந்து நாங்கள் வீடியோ போடுறோம். எல்லோரும் வந்து பறிக்கிறாங்க. கிலோவுக்கு வந்து நாற்பது ரூபான்னு பறிக்கிறாங்களாம். அப்போது ஸோ இது வந்து திருவண்ணாமலை மாவட்டம். இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து இவங்க ஆறு மணிக்கு பறித்து உடனே ஒரு ஏழு மணிக்கெலாம் வந்து ஒரு ஒன் ஹவரில் பறித்து முடிச்சிடுறாங்க. ஒரு முப்பது சென்ட் பறித்து எவ்வளோ குயிக்காக பறிக்கிறாங்களோ அவ்வளோ குயிக்காக வந்து இவங்கெல்லாம் எடை போட்டு கொடுத்துட்றாங்க. உடனே வந்து இதை மார்க்கெட்டுக்கு எடுத்துன்னு போயிடுறாங்க.
இந்த பூக்கள்லாம் வந்து மார்க்கெட்டுக்கு போகும்போது அந்த இடத்துல காலையில் வியாபாரிங்க இருப்பாங்கள்ல, அந்த வியாபாரிங்க வந்து முதல்ல வர பூக்களை வந்து நல்ல ஒரு விலைக்கு ரேட்டுக்கு எடுத்துக்குவாங்களாம். அதனால் வந்து காலையில் வந்து இந்த பூக்களை பறித்து சீக்கிரம் எடுத்துன்னு போயிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வயசான அம்மா பார்த்திங்கன்னா இவங்களையும் நான் விசாரித்தேன். இவங்களது வந்து இந்த நிலம் கிடையாது. ஆனால் இவங்க ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த பக்கம் வீடியோ போடும்போது இவங்க இந்த மல்லிகைப்பூ வந்து தவறாமல் வந்து பறிக்க வந்துடுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து இவ்வளோ ஆர்வமாக வந்து இந்த மல்லிகைப்பூ வந்து பறித்து நல்ல ஒரு நாற்பது ரூபா கிலோவுக்குன்னு பறிக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கிது. நான் விவசாயியிடம் கேட்கும்போது அவர் தெளிவாக சொன்னார், அண்ணா எனக்கு வந்து காலையில் பறித்து நான் மார்க்கெட்டுக்கு எடுத்துன்னு போனால் நூற்றி ஐம்பது ரூபான்னு வாங்குறது நூற்றி அறுபது ரூபான்னு வாங்கிடுவாங்க. அப்போது எனக்கு ஒரு நூற்றி பத்து ரூபா எனக்கு கிடைக்கிது. இவங்களுக்கு ஒரு நாற்பது ரூபா வந்து கிலோ மேலே கொடுத்துட்றேன். அப்போது எனக்கு ஒரு நாளைக்கு சராசரி வந்து நாற்பது கிலோ பறிக்கிறாருங்களாம். அப்போ அது கூடுதலாக ஏறினே போங்களாம். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட ஆல் பெல் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு வீடியோவோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.